தேவனுடைய கிருபையும் நம்முடைய விசுவாசமும் சேரும் பொழுது பாவ மன்னிப்பை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ரட்சிக்கிறார். ஆகவே இந்த வசனத்தை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, கடந்த காலங்களில் நாம் செய்த பாவத்தை ஆண்டவர் வந்து அவருடைய கிருபையினாலே நமக்கு மன்னித்தது போல செய்ய போற பாவத்தையும் நமக்கு ஆண்டவர் மன்னிப்பார். அதனால் தாராளமாக என்ன செய்யலாம், பாவம் செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு இன்னைக்கு இந்த கடைசி கால சபை மக்கள் போதனைகள் இப்படி வந்துட்டு இருக்கிறதுனால ஒரு நாளும் இந்த சத்தத்தை கேட்கிற சகோதரனே சகோதரி, நீங்க அப்படி தப்பா எடுத்துக்கிடக்கூடாது. அறியாமல் செய்த பாவங்களை தேவன் நமக்கு மன்னிக்கிறார். அறிந்து செய்கிற பாவங்களுக்கு தண்டனை கட்டாயம் உண்டு என்பதை நாம் எப்போதும் மறந்துவிடக்கூடாது. நாம் ஒருவேளை இனி பாவம் செய்தாலும் கர்த்தர் மன்னிப்பார். ஆனால் அந்த செய்த பாவத்தை சும்மா விட்டு விட மாட்டார். அந்த பாவத்திற்கு நிச்சயமாக ஒரு தண்டனை சிக்ஷை உண்டு என்ற பயம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். ஆகவே தேவன் தன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேலானாலும் கர்த்தர் சிட்சித்தார். தமக்கு இருதயத்திற்கு பிரியமான ஏற்ற ஒரு மனிதனாகிய தாவீதா இருந்தாலும் ஆண்டவர் அவனை தண்டித்தார்.